ஆகஸ்ட் மாதம் அன்னை மரியாளின் ஆசீர்வாதமான திரு இறுதிய மாதத்தில் இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் இந்த அதிகாலை வேலைகளை ஒன்றிணைத்து ஆசிர்வதிக்கின்ற இந்த கிருவைக்காக நன்றி செலுத்துவோம் புதிய நாளை புதிய வாரத்தை ஆண்டவன் நமக்காய் காய் கொடுத்திருக்கின்ற இந்த வேலைகளை இறைவனுக்கு மண்டியிட்டு முழந்தால் படியிட்டு நன்றி செலுத்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரணும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமே நிலையான புகழுக்குரிய

பம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணி ஆகிய சிவம் பேரு பெற்றவரே இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசவும் பேறு பெற்றவரே வாக்கு மனிதரானார் அருள் மிகுபெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக ஜிபிப்போமாக திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக காலை அர்ப்பணம் ஓ இயேசுவே என் செபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்யாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போது கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமை காளை மன்றாட்டு அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெரிழ வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியாம் என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் வளனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு

என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமே அன்பு மன்றாட்டு ஏன் நிறைவா அளவில்லாத அன்பு கூறியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உண்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலோ என்னை நான் அன்பு போல பிறரையும் அன்பு செய்கிறேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கோருகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மணமும் உயிர் பெற்று எழட்டும் பசியிட இருப்போரையும் தாகமாக கனிவோடு கண் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டும் கண்ணோக்கி எங்களை ஆசிர்வது தருளம் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு வெளியேட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் வரையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் துய் ஆரோக்கிய அன்னையின் நாசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவர் ஆகிய கிறிஸ்துவழி உம்மை மன்று அடுகண்டும் ஆமீன் இயேசுவன் திருகிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணிக்கும் செபம் இயேசுவன் திருகிருதியமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை எப்பொழுதும் இறை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவினங்களுக்கு வளர்த்தையும் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திருக்கிறவர்களை உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வபயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாக அருள் பண்பு எறிந்து பனிந்து பல பழையலியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெருக முறைகள் வருக புலன்கள இதனை அரியலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெருக தந்தையாவிற்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்க்கும் மேற்றின் பெருமை ோடு வலிமை வாழ்த்தியாவும் இருவரிடமாய் வருகின்றவரம் தூயவர்க்கும் அளவில்லாதி என்றுமே

இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீக ருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நிவயங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர்த்துணர செய்தல் வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இத என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமென் உம்மை ஆசீர்வதி

i see தேர்வத அருள் திரு தேவ தேவன் கோச்சி அவ தம் நாமம் போற்றி அவர் மகன் நேசு கேஸ்து போற்றி அவதம் திரு அன்பே போற்றி அருள் திரு தோய போற்றி அவதம் திரு ஞானம் போற்றி அருள் திரு அன்னை மறியால் போற்றி அவதம் தம் திரு தூய்வை போற்றி அருள் தீர் சோசை ஒளியும் போச்சி அவ தம் திருவாய்வை போச்சி அருள் தீர் சூழற் போற்று அவ திரு சேவை போற்றி அருள் தீரு தேவதேவன் போச்சு அவ தம் திரு பொது காலத்தின் பத்தொன்பதாவது ஞாயிற்றுக்கிழமையில் குளிமியிருக்கின்ற இந்த வேளையிலே இன்றைய நாள் வழிபாடை நம்முடைய பங்கில் உள்ள குழந்தை அன்பிய குடும்பங்கள் ஒன்றிணைந்து வழிநடத்துகின்றார்கள் எனவே அந்த அன்பிய குடும்பங்கள் அனைவரும் பவனியிலே கரங்கள் மெழுகுவற்றியோடு பங்கேற்று சுபிக் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் இந்த மாதம் முழுவதும் அன்னை மரியாள் திரு மாதமாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது பாசெல்லா திரு அன்னை மரியாளின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த மாதம் முழுவதும் எவ்வாறு ஆண்டவருடைய தாயாக அனைத்தையும் தன்னுடைய உள்ளத்தில் பதித்து வைத்திருக்கின்ற அருள் ஆசிரை நாமும் இறைவன் கொடுக்கிற ஒவ்வொரு நற்செய்திகளையும் உள்ளத்தில் பதித்தவர்களாக சிந்திக்க அன்போடு அழைக்கப்படுகின்றோம் அனைவரும் எழுதி நிற்போம் வருகை பாடல்